தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அதிமுக நிர்வாகியில் ஐயனார்சாமி இளையரசனேந்தல் சாலையில் புதியதாக அமைக்கப்பட்டுள்ள விஎஸ்கே பிளைவுட் டோர் மற்றும் இன்டீரியர் ஷோரூம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர், தூத்துக்குடி அதிமுக மாவட்ட செயலாளர், கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் kadamburraju கலந்து கொண்டு ஷோரூமை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இதில் ரீஜென்ட் குழு தலைவர் ஹரிபாலன், கமவர் சங்க தலைவர் மாரிசாமி, தமிழ்நாடு குடிநீர் வாரிய ஒப்பந்ததாரர் ராஜேஷ் கண்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் மேற்கு ஒன்றிய செயலாளர் அழகர்சாமி, மேற்கு ஒன்றிய பொருளாளர் கதர் ஸ்டோர் ராமசுப்பு, முன்னாள் ஆவின் கூட்டுறவு சங்க தலைவர் தாமோதரன், மாவட்ட கலைப்பிரிவு துணைச் செயலாளர் கெங்காராஜ், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் அண்ணாமலை விக்னேஷ், நிதிஷ் ஜோயல், மேற்கு ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் பிரவீன்குமார், மேற்கு ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் யுவராஜ், அதிமுக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.